வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்டில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே ரொம்ப கவலையான ஒரு நாள். என்னென்னா சிப்பி வந்து செத்துருச்சு. ரெண்டு வாரமாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நாங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தோம். டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்து எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஆனாலும் ஒன்றுமே நடக்கலை. அதுக்கு வந்து ப்ரோட்டீன் ரொம்ப கம்மியாக சுரக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால் வளர்ச்சி இல்லை, லிவரில் வந்து தண்ணி சேருது, வயிறெல்லாம் உப்பிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மல்லா அன்றைக்கி மழைன்னு கூட பார்க்காம பைக்கில் ஒரு கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வந்தான். டாக்டர் சொன்னாங்க பார்க்கலாம், காப்பாற்றுறது கஷ்டம்னு நினைக்கிறோன்னு சொல்லி தான் மருந்தெல்லாம் கொடுத்து விட்டாங்க. நாங்களும் காலையிலையும் நைட்டும் மருந்து கொடுத்தோம். சாப்பிடவே இல்லை. அது சாப்பாடே சரியாக சாப்பிடாது, குலைக்கவும் இல்லை, அமைதியாயிடுச்சு. ரெண்டு வாரமாக எவ்வளோ சுறுசுறுப்பாக விளையாடும், அந்த விளையாட்டே இல்லாமல் அப்படியே படுத்த படுக்கையாயிடுச்சு. அதுக்கு ப்ரோட்டீனுக்காக பருப்பெல்லாம் சமைச்சு கொடுக்க சொன்னாங்க. பருப்பு, சிக்கன் எல்லாம் கொடுத்தோம். கடைசி நாள் நல்லா சாப்பிட்டுச்சு. அன்றைக்கி நாங்கள் தோட்டத்தில் சமைச்சிட்ருக்கும் போது அன்றைக்கி ஆசையாக நல்லா சாப்பிட்டுச்சு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தா கூண்டில் அப்படியே படுத்து கிடந்துச்சு. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போய் தூங்குதுன்னு நினச்சிட்டு சிப்பி சிப்பின்னு எழுப்பினோம். ஆனால் க ஏந்திரிக்கவே இல்லை. பாவம் செத்துருச்சு. ஒரு விதத்தில் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அது கஷ்டப்படுறது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. போயிடுறதே நல்லது.
இன்றைக்கி வந்து கொக்கோ பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அன்றைக்கி போனோம்ல அந்த ஸ்பைஸ் கார்டன்லேருந்து அந்த சாக்லேட் செய்கிற அந்த பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை வந்து இன்றைக்கி வெட்டி ஒரு கூடையில் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சிடணுன்னா என்ன, அந்த சீடை மட்டும் ஒரு கூடையில் போட்டு மூடி போட்டு ஒரு நைட்டு வச்சிடணும். அடுத்த நாள் தான் அந்த சீடை எடுத்து செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் இலை கட் பண்ணிக்கணும். வாழை இலையில போட்டு மூடி போடணும். அது எடுக்க தான் வந்திருக்கிறேன். வாழை இலை இருக்குதான்னு பார்ப்போம். மழை பெஞ்சி தோட்டம்லாம் ஈரமாக இருக்குது பாருங்கள். எல்லா இடமும் ஈரம். இலை இருக்குது. நான் நினச்சேன் காற்றுல கிழிஞ்சிருக்கோன்னு. வாழலை ஒன்று வெட்டிப்போம். இந்த காஞ்ச இலையை வெட்டி போட்டுடுறேன். நல்லா பெரிய இலை ஒன்று போதும்ல. இது நல்லா புது இலையாக ஒன்று இருக்குது, குருத்து. ரெண்டு இலை போதும், எடுத்துகிட்டு போகலாம்.
ம் வாங்க போ தோட்டத்தில் போயிட்டு இந்த பழத்தை வெட்டி இலையை போட்டு மூடி வச்சிடணும். சாக்லேட் பழம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை போட்டு வைக்க கூட இலை எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ கட் பண்ணி ஊற போட்டுடலாம். வெட்டலாமா பழத்தை? வெட்டிட்டேன். இங்கே பாருங்கள், இதுதான் சாக்லேட் செய்கிற சீட். ம் இங்கே பார்த்துக்கோங்க நல்லா. இது வந்து எப்படின்னா ரொம்ப பழுத்துச்சுன்னா பழத்தை அந்த கொட்டையை சப்பிட்டு போடணுமா, போட்டால் நல்லா வளருன்றாங்க. இங்கே பாருங்கள், முழுசாக வந்திருக்குது அப்படி. இதை வச்சு லிக்கர்லாம் செய்வாங்களாம். அடுத்த பழத்தை வெட்டுறேன். ரெண்டு வெரைட்டி இருக்குது இதில். ஒன்று வந்து ரொம்ப அந்த பர்பிள் கலர் மாதிரி மாறுது, ஒன்று மஞ்சள் கலர். நல்லா இருக்குது. இதை சாப்பிடலாம் கூட, இனிப்பாக இருக்குமா.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
சப்பிட்டு போட்டால் நல்லா வளருன்றாங்க. அப்படி தான் எல்லாருமே சொல்கிறவங்களாம் சொல்கிறாங்க. சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போட்டால் தான் நல்லா வளரும் அந்த பழம்னு. இந்த பாருங்க எப்படி இருக்குது, உள்ளே ஒரு வேர் மாதிரி.
ஒரு ஒரு இதை சொல்லையை சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டு பார்க்குறேன். ம் ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. ம்
என்ன மாதிரி டேஸ்ட்டு இது?
ஒரு புளிப்போட ஒரு புது, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணவே தெரில, ம் புதுசாக இருக்குது.
ரம்பூட்டா மாதிரி இருக்கா? ஆனால் மங்குஸ்டி மாதிரி.
கொஞ்சம் மேங்கோஸ்டீன் மாதிரி வேறு ஒரு ஃப்ளேவர் வருது. அந்த தோட்டத்தில் குரங்கு அணில்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு தான். மனுஷன் சாப்பிட்றான்ல விரும்பி, அப்போ குரங்கும் சாப்பிடும்.
எல்லாம் இதுவும் செய்யலாம். இதில் கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுக்கலாம். கேக்கு எல்லாத்துக்கும் எந்த இதுக்கெல்லாம் தேவையோ நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. சீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இப்படி ஜாயின் பண்ண மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம். இதில் அது தனித்தனியாக பிரிச்சிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா வேர் மாதிரி அப்படியே அந்த ஜாயின் பண்ணியிருக்குது எல்லாமே. நாளைக்கு இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி ஒன்றுமே பண்ணக்கூடாது. பிரித்ததை அப்படியே போட்டு வச்சிடணும். இந்த கூடை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் போட்டு மூடி போட்டு வச்சிட போகிறோம். பேசாமல் ஒன்றுமே பண்ண வேணாம். வச்சிட்டோன்னா அது நைட்டு ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபங்கஸ் மாதிரி வரும். அதில் அதை கையை வச்சு நல்லா பிரித்து எடுத்துட்டு கையை வச்சு நல்லா பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சீடை தனியாக எடுத்து வறுக்கணும். இந்த கிட்டத்தட்ட நம்ம எப்படி காஃபி செஞ்சோம் அதே மாதிரி தான். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். இதை ஒன்றும் பண்ண வேணாம். அப்படியே இலையோடு அப்படியே மூடிடணும். மூடிட்டு மற்ற இலையெல்லாம் போட்டு கவர் பண்ணிட வேண்டியது தான். ஒரு நைட் அப்படியே இருக்கணும். எதுவும் நம்ம பண்ண வேணாம். நல்லா இது வந்து அதில் ஊறி அடுத்த நாள் தான் நம்ம எடுக்கணும். இன்றைக்கி வேலை முடிஞ்சுது. இது பார்ட் ஒன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், பழத்தை கட் பண்ணி அதோட சீடெல்லாம் ஒரு மூங்கில் குடையில் போட்டு இலையை போட்டு மூடி அப்படியே ஒரு இடத்துல எதுவும் பண்ணாமல் வச்சு விட்டுறோம். அதான் பார்ட் ஒன். நாளைக்கு இதை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? சாக்லேட் பழம் நம்ம போட்டு வச்சோம்ல, அதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணணும் கையால். அப்போ தான் வந்து அது நல்லா புளிக்கும். பாருங்க, நான் மிக்ஸ் பண்ணி விட்றேன். இந்த இதெல்லாம் அப்படியே எடுத்துருவோம் கொஞ்சம். நல்லா மிக்ஸ் பண்ணும். இப்படி இருக்குது வர, அது வேறு மாதிரி கொத்து கொத்தாக இருக்குது, வேறு மாதிரி பிடிச்சிக்கிட்டு. இப்போ இதில் ஒரு விதையை எடுத்து நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்த வாட்டி நர்சரி பக்கம் போகும்போது இந்த மரத்தை கன்று இருக்குதான்னு பார்த்து வாங்கிட்டு வருவோம்.
நட்டுட்டோங்கள கண்ணு.
அது வளரல சரியா, நட்டு வந்துச்சான்னு தெரில. ஒரு பழம் வந்துருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருவோமா? இது நல்லா ஊறணும். மூடிடுறேன்.
இதெல்லாம் எடுத்துருவோம். இலையை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சாறு நாள் ஆகுது.
டெய்லி ஸ்டெப் பண்ணணும்.
டெய்லி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இங்கேயே தான் இருக்கும். டெய்லி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், சரியா? சிப்பி இல்லாமல் ரொம்ப கவலையாக இருக்குது. சின்ன குட்டி குழந்தையிலேருந்து வளர்த்தோம். அஞ்சு மாதம் முடியுது, அதுக்குள்ளே சிப்பி செத்துருச்சு. சாக்கி தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சிப்பிக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா விளையாடுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டுருப்பாங்க. கடைசியில் சிப்பி இவ்வளோ சீக்கிரம் போயிடும்னு நினைக்கவே இல்லை.
பீர்க்கங்காய் பாருங்க, நல்லா வந்திருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் ரெடி ஆகலை. முதல்ல இதை கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பேகை கழிச்சிக்கணும். பூச்சி இல்லாமல் நிம்மதியாக இப்போ எடுக்கிறோம் நம்ம. லைட்டாக இருக்கு, கோணையாக இருக்குது. அடுத்தது இது. இப்போ மழை வேற அடிக்கடி பெய்யறதுனால கொஞ்சம் காயெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இதுக்கு பாதுகாப்பு பண்ணதுனால பரவாயில்ல. இங்கே பாருங்க, இது நல்லா பெருசாக இருக்குது. ஐயோ, வண்டு வேற பறக்கு காது கிட்ட. வா, ரெடி இருக்கிறாரு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது காய். அதுலயும் ஒண்ணு கடிச்சு இருக்குது. நம்ம பேக் போட்டோம், ஒருத்தர் போயிருக்கிறாரு ஊசி போட்டு. இந்த இந்த ஏரியா மட்டும் போயிடும். இங்க பாருங்க, பாவக்காய் கொடியில நிறைய பூ பூத்து இருக்குது, பிஞ்சு இருக்குது. இந்த இங்க ஒரு பெரிய காயும் இருக்குது. இங்க பாருங்க, பாவக்காயில நிறைய வருது, பூ பூக்குது. நல்லா இருக்கும் இந்த பாவக்காய். துளசி இந்த கூடையில வச்சுக்கோங்க.
அம்மா இந்த இங்கே இருக்கு வாங்கம்மா.
இருக்கா?
ஆ,
இருக்கிற இடமே தெரியாது, ஒளிஞ்சிட்டு.
இந்த ரெண்டு இருக்கு. இந்த இந்த
ஆஹ் இங்க இருக்கிற பழுக்குதுப்பா. மழை தண்ணி வேற தலையில ஊத்துது. இது இந்த பழுத்தது வேணாம், இதை எடுத்துருங்க.
எடுத்து எடுத்துரு, பிடிக்கிது பிடிக்குது.
அதை கீழே போட்டுருவோம். இந்த ரெண்டு பாவக்காய் இருக்குது, ஏற்கனவே எடுத்து வச்சதும் இருக்குது. சோளம் பாருங்க, நம்ம அது நல்லா வந்திருக்குது. இந்த பாருங்க காய் சோளம் இதுல எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், இப்போ எடுக்க முடியாது. உள்ள வெள்ளையா பிஞ்சா இருக்கும். இப்போ அவசரப்பட்டு எடுத்தோம்னா
இந்த சாஞ்ச செடி எடுத்துருவோமா?
காஞ்சதுதான் எடுத்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, மழையிலேயே அது சாஞ்சு போச்சு.
சாஞ்ச செடி
ஆனா காயுது, இந்த அடியில எல்லாம் இலை காஞ்சி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம எடுத்துடலாம். இது கீழே விழுந்து கிடந்த சோளம், அதை உரிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு, எந்த நிலைமையில இருக்குதுன்னு. அப்போ மற்றதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். அன்னைக்கு ஒரு மழை நல்லா பேஞ்சுது, அந்த மழையில சாஞ்சிச்சு.
பேபி கார்ன் எடுக்கலாம் போல இருக்குது.
பேபி கார்ன் எடுக்கலாம், சூப்புக்கெல்லாம் போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இங்க பாருங்க, பிஞ்சிலே வந்துருச்சே.
இல்ல,
அது உரிக்கிறதுக்கு முன்னாடி கலர் மஞ்சளா இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம், இப்போதான் ஃபார்ம் ஆகுது.
இப்ப பாருங்களேன், நம்ம அவசரப்பட்டு எடுத்தோம்னா இப்படிதான் இருக்கும். இந்த வெள்ளையா இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்காது. நம்ம லெமன் செடி பாருங்க, கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா பூ பூத்துது. நம்ம முட்டை கூட போட்டோம், முட்டை கற்பூரம்லாம் போட்டு கார்பனுக்கு நல்லா பெரிய காய் ஒன்று இருக்குது இதுல, அதை எடுக்கலாம். இந்த மஞ்சள் கலர் தான் வரல, ஒரு சைடு வந்திருக்குது, உருண்டையா இருக்குது. சில நேரத்துல இப்படி நீட்டா ஓவல் ஷேப்ல இருக்கும். இது நல்லா வாசனையா இருக்குது. கடலை செடி வேர்க்கடலை தோண்டி பாப்போமா இருக்குதான்னு குத்தி பாருங்க.
சைடில் குத்துங்க. ஆக்சுவலாக வேர்க்கடலை கையில் பிடுங்கணும்.
அவ்வளவு சாஃப்டா இருக்கணும் மண்ணு. இதுவும் வந்துரும், ஆனா பார்க்கலாம். சும்மா கையில எடுங்க துளசி, வந்துரும். பூ பூத்து இருக்குது, மஞ்சள் பூ.
இருக்கு இருக்கு.
அங்கங்க ஒண்ணு, அது ஒண்ணு கிடக்குது, நல்லா பெரிய கடலை. இங்க பாருங்க, இவ்வளவுதான் வந்திருக்குது. ஒருவேளை அதுல இருந்தாலும் இருக்கலாம். அங்க ஒரு செடி இருக்குது. இது மழை ஊர்னால வேர்க்கடலை எல்லாம் நம்ம அவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல இருந்து பாவக்காய் ரெண்டே ரெண்டு பாவக்காய் கிடைச்சிது, மூணு பீர்க்கங்காய். இது சும்மா சின்னது, இது கீழே கிடந்துச்சு. வேர்க்கடலை, வெங்காயம், சாம்பார் வெங்காயம், லெமன். இவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம எடுத்தது தோட்டத்துல இருந்து.
கொஞ்ச நாள் முன்னாடி மிளகா விதையும் கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் விதையும் போட்டிருந்தோம் நர்சரி. அதுக்கப்புறம் முருங்கை மரம் எல்லாமே சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. இப்போ வந்து மிளகாவும் கத்திரிக்காவையும் எடுத்து நம்ம மெயின் ஃபீல்டில் கொஞ்சம் நட்டுட்டு மீதியை வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் நட போகிறோம். அதுக்காக தான் ஒவ்வொரு கன்னாக பார்த்து இந்த பேக்கெட்லேருந்து எடுத்துகிட்ருக்குறோம்.
நம்ம வந்து இப்போ கத்திரிக்காய் கன்று இது நர்சரி போட்டிருந்தோம்ல, அதை எடுத்துட்டு போய் இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் கீழே நட்டதுக்கு அப்புறம் மீதி இங்க பாருங்க நல்லா வந்திருக்குது.
பெருசாக பார்த்துடுங்க.
எடு வைக்கிறதுக்கு தான் குழிங்க, பதினஞ்சு குழி போட்டிருக்கிறோம். உரம்லாம் போட்டாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. டக்குன்னு வச்சு விட்டுற வேண்டியதான்.
இந்த செட்டிங் நம்ம இதை அடித்து பார்க்கணுமா? சொல்கிறாங்களே வீடியோவில் அடிக்கடி போடுறாங்க பார்த்தியா,
ம் ம்
பேக்கிங் சோடா என்ன அப்புறம் வினிகர்.
ம் வினிகர் எல்லாம் பூச்சி வராமல் இருக்கும்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், சுண்டைக்காய் இலைய வந்து பூச்சி ஏன் சாப்பிடாதுன்னா அது மருந்து, அதே கத்திரிக்காய் இலைய சாப்பிடுது.
ஆ
அப்போ சுண்டைக்காய் இலைய அரைச்சி ஸ்ப்ரே பண்ணணுமா கத்திரிக்காய் மேலே.
ம் ம்
அப்போ அது மாதிரி செஞ்சு பார்க்க. நம்ம கிட்ட தான் சுண்டைக்காய் செடி நிறைய இருக்குது, அந்த இலைய நம்ம நல்லா இது பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஆமாம்,
போதும், நீர் தண்ணி ஊற்றணும். காட்டுப்பூ, காட்டுல பூத்திருந்த பூ இது. மொட்டு இங்க பாருங்க எப்படி இருக்குது, வித்தியாசமா இல்ல? பால் வருது இதுல.
ஒரு ஆந்தூரியம் மாதிரி இருக்குது, ஆனால் அது ஆந்தூரியம் இல்லை, வேற ஏதோ.
அதுலதான் புதையல் இருக்குது, டிசைன் போட்டிருக்குது வேற அந்த கல்லு. அதுக்கு அடியில வந்து மாணிக்க கல் இருக்குதான்.
அதுதான் புதையல் மேப்பம்.
ஆனா இது பழைய காலத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க ஜெனி. அது என்னன்னு பார்க்கணும். இரு, ஃபர்ஸ்ட் அது வழி பண்ணிட்டேன். கொஞ்சம் துளசியை கூப்பிட்டா வெட்டி விட சொல்லியிருக்கலாம். மெதுவா மெதுவா கால் இதுவாகும், பார்த்து போ. கீழே கால் வைக்கும் போது வெட்டுலையா? அதான் அப்பயே சொல்லிச்சு அது எட்டாது எனக்கு. வந்துரு, செருப்புல பார்த்துக்கோ.
உள்ள ஜெமி கேட்டல்
வேகமாக பெய்யும், காஞ்ச இலையில கூட இருக்கும். இதில் பாருங்களேன், இலையே இல்லை, காய் மட்டும் இருக்குது. அது ஒரு அதுலேருந்து வந்திருக்கிற பிரான்ச் இது. மெயின் இது ட்ரீ இதில் இருக்குது. இது வெறும் பிரான்ச். பழுக்கல எதுவும். அங்கே ஒரு பழம் பழுத்திருந்து எடுத்துட்டோம். இந்த சைடில் பார்க்கணும், மஞ்சள் கொடு வந்திருக்குதாங்க, பார்த்துட்டு போகுமா? வாங்க. ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா இன்னும் மரத்தில். இங்கே பாருங்க, ஃபுல்லாக நிறைய பிஞ்சு இருக்குது. இது என்னைக்கு முடியும் என்னைக்கு தொடங்கும்னே தெரியாது, அது பாட்டு இருக்கும். நல்லா இருக்குதுல்ல. அடுத்த செட்டு வருது. பழுத்ததெல்லாம் கொட்டிட்டு புது செட்டு இது. அந்த மரத்துலேயும் இருக்கு பாருங்க, நிறைய இருக்குது மரத்துல, அவ்வளோ காய் இருக்குது. அந்த ஒரு கலர் மஞ்சளா மாறினா நம்ம உலுக்கி எடுத்துடலாம். ராக்ஸி ஷூட்டிங்க்கு பழையபடி வந்துட்டியா? ராக்ஸி வா போலாம். ராக்ஸி ராக்ஸி வந்து அதுவா தானா எடுக்கிற முடிவு தான், நம்ம பேச்செல்லாம் கேட்கறது இல்லை. வா ராக்ஸி போலாம்.
ராக்ஸி
ராக்ஸி பாருங்களேன், ரோட்ல நடக்காது எப்பவுமே, அந்த ஓரத்துல இருக்கிற இதுல தான் நடந்து போவோம். ஏன்னா கல்லு குத்தமா.
இந்த ரோட்டில் இருக்குது.
இப்போ இங்க பாருங்க, வாத்து இங்க வந்துச்சு. இந்த நாய் சோறு மீதி இருந்தது, அதை போட்டேன். இங்க வந்து போற போக்குல முட்டையை போட்டு போயிருக்குது. இங்க பாருங்க, இதே வேலை தான். அந்த வாத்துக்கு மட்டும் ஒரு இடத்துல இருந்து முட்டை போடாது. இந்த இப்பதான் போட்டிருக்குது. இதா இங்க பாருங்க, சூடா இருக்குது. கழுவும்.
கோழி முட்டை மாதிரி சின்னதாக இருக்குது.
கோழி இப்படி போடாது, வாத்து தான் இப்படி போடும். அங்க வச்சிடலாம், கழுவிட்டு காஃபி பொடி பண்ண போறேன். ஏற்கனவே இது நம்ம பறிச்சு வச்ச கொட்டை, அது நான் என்ன பண்ணேன், சுத்தம் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அன்னைக்கு ஒரு பாட்டில் காஃபி பொடி அரைச்சோம், அது முடிஞ்சிச்சு வேகமாக. எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது காஃபி, அதே கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த காஃபியே குடித்தோமா, முடிஞ்சிச்சு. இப்போ புதுசாக இப்போ வறுத்தேன். இது வந்து கீழே பறிச்சோம் தெரியுமா, பெரிய பெரிய பழம் அது. இப்போ வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ போய் மிக்சியில் பொடி பண்ணிடணும், அவ்வளோதான்.
டெய்லி ஈவினிங்கில் ஷேனையும் சாக்லேட்டையும் திறந்து விட்டுருவோம் கூட்டிலேருந்து. நல்லா விளையாடுவாங்க. நல்லா டயர்டானதுக்கப்புறம் கூட்டில் போடுவோம், நல்லா தூங்குவாங்க. இது வந்து எப்படி ஆட்டம் போடுது பாருங்கள். எதை தூக்கி போட்டாலும் எங்கே போட்டாலும் போய் எடுத்துகிட்டு வந்துடும். நல்லா சூப்பரான நாய் இது. செம்ம ஆக்டிவாக இருக்கும். டெய்லி ஈவினிங்கில் திறந்து விட்டோம் விளையாடிட்டு தண்ணியை குடிக்கிறத பாருங்கள் எப்படி பைப்பில் தண்ணி குடிக்கிறதுனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது சாக்கியை திறந்து விடுவோம். சாக்கி எப்போ பார்த்தாலும் கல்லை சாப்பிடும்.
ஒண்ணுமே கண்டுக்காத நல்லா அவர் பாட்டு குச்சி வச்சு ரொம்ப அடங்குறதே இல்லை, அட்டகாசம் தாங்க முடியல.
இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.